தமிழ்நாட்டின் இளைஞர் மாணவர் சமுதாயத்திற்கு உங்கள் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவனாக, உங்கள் தந்தையாக ஓர் உருக்கமான வேண்டுகோள். போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்கிறேன்.
ஹலோ.
சொல்லு மச்சான்.
மாலி இருக்கு, வரையாடா.
மாலி இருக்கான், வரைய போ.
மாலினா?
கஞ்சாத்தூர்.
பேட்டு வாங்க தாண்டா வந்தோம்.
சரி வாடா போகலாம்.
அம்மா, ஆயிரம் ரூபா பணம் வேணும்.
காசு இல்லைப்பா, இப்போ தான் கடன் வாங்கி காலேஜ் ஃபீஸ் கட்டினேன்.
அது எனக்கு தெரியாது, ஆயிரம் ரூபா பணம் வேணும்.
என்ன சொன்னாலும் சரிப்பா, என் கையில் சுத்தமாக காசு இல்லை.
ஏன்டா இப்படி பண்ற? அப்பா அம்மா நமக்காக தான் கஷ்டப்படுறாங்க. அவங்க கையை பாரு. ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க?
சாமி, எல்லாரும் ஊருக்குள்ளே எப்படி எப்படி பிழைக்கிறாங்க?
அப்படியே கண்டினியூ கட் பண்ணி.
பெத்த வயிறு பற்றிக்கிட்டு எரியுதுடா. இன்னுமாலும் குடிக்க மாட்டேன்னு சொல். கஞ்சா தொடக்கூடாதுடா, பசங்களாட செடி சேராதடா. இனிமேலும் குடும்பத்தை நீ தான் பார்த்துக்கணும்.
மாலி இருக்குது, வாடா போகலாம்.
நான் வரல போடா, இனிமேல் என்னை கூப்பிடாதடா.
ஏய் ஏடா, பொருள் கொடுத்தேன் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சுண்ணா.
ஆ அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ அதுக்கு மாலி, டோப்பு, பாங்கு எல்லாம் இப்போ பேர் இருக்குது. நான் அந்த கோடோடு மட்டும் சொல்கிறேன், ஓகேவா? போலீஸ்காரங்க கண்ணில் எண்ணெய் விட்டு தழுவுவாங்க, சிக்கிடவே கூடாது. நான் சொல்லும் போது அந்த கோடோட மட்டும் சொல்லி யூஸ் பண்ணி இப்போ படக்குன்னு அடித்து உனக்கு டப்புன்னு பணம் வந்துடும். ராஜா மாதிரி வரலாம். பாரு என்ன பாடுறா எப்படி, அதே மாதிரி நீ ராஜா மாதிரி வரணும். ஏன் ஓலை குடிசையில் இருந்துட்டு இருக்கிற? நீ இந்த நாளைக்கு மெத்த கூட கட்டலாம்டா, அழகா ராஜா மாதிரி வரலாம். கரெக்டாக சிறப்பாக பண்ணு, மிஸ் ஆயிடக்கூடாது, பார்த்துக்கோ.
குமாரு, இப்படி மாட்டிட்டியே கஞ்சா கேஸ்ல. அப்பா, உன்னை இதுக்கு தான் பத்து மாதம் சுமந்து பெத்தனா உன்னை. எப்படிடா நான் ஊருக்குள்ள தலை காட்டி நடக்கிறது நான்?
அப்பா இல்லாத பையனை கூட நல்லா படிக்க வச்சுனா உன்னை எனக்கு வயிறு எரியுதுடா டேய்.
எங்கள் அம்மா பேச்சை கேட்டதுனால நான் இன்னைக்கு தப்பிச்சுக்கிட்டேன்டா. எங்கள் அம்மாவுக்கு நன்றி.
போதைப் பொருட்களால மனநலம், உடல் நலம், குடும்ப நலம், சமூக நலம் பாதிக்கப்படுகிறது. உடல் ஆரோக்கியம் தான் முதல் சொத்து. நான் வந்து உங்ககிட்ட ஒரு காவல்துறை அதிகாரியா இதை நான் சொல்லல, உங்க சகோதரனா நான் சொல்றேன். போதைப் பொருள் நமக்கு வேண்டாம். போதைப் பொருள் உனக்கும் வேண்டாம், எனக்கும் வேண்டாம், நமது சமுதாயத்திற்கும் வேண்டாம் என்ற ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.
காவல்துறை நம்ம நண்பன் நண்பன் சின்னவனே எல்லாம் வந்தாங்க. அவர் வந்து அட்வைஸ் பண்ணாரு. யாரு? மனுமரன் ஐயா. நம்ம குடும்பம் அனாமத்தா போகுது. இங்க பாரு, இது வேணாம், இது இது கஞ்சா ஆன்ஸு நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம குடும்பம் நாசமா போயிடும். நம்மளுக்கு தேவை பண்டாட்டி பிள்ளைங்க வேணும். என்ன பண்ற? எப்போ விடுறது? இதுக்கு மேல இந்த குடின்றது நம்மளுக்கு வேண்டவே வேணாம்.
வேண்டாம் வேண்டாம், வா.
எந்திரா எல்றா.
போதையின் பாதை சாவின் பாதை. இன்றைய சமுதாயத்தினர், இளைஞர்கள், மாணவர்கள் போதையை விடுத்து வாழ்வின் பாதை செல்லுமாறு காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
நாங்க இந்த சமூகத்துல எதிர்மறைகளை எதிர்த்து வாழ்ந்து வருகிறோம். ஏன்னா நாங்க இந்த போதைப் பொருளை பயன்படுத்துவதில்லை. அதே மாரி நீங்களும் தயவு செய்து இந்த போதைப் பொருளை பயன்படுத்தாதீங்க. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறோம், இந்த போதைப் பொருளை பயன்படுத்தாதீங்க.
போதை என்பது உன் கனவுகளை புதைக்கும் ஒரு மிகப்பெரிய கல்லறை. போதை என்பது ஒரு நெருப்பு. அதை தொட்டால் அதன் வலி உன் வாழ்நாளெல்லாம் இருக்கும். Be smart without drugs. Thank you.